ஆ, என்ன சொல்லணும்?
அவளை சொல்லிடு. அவன் அவன் பெண்டாட்டி பெட்டியில் என்னத்தையும் பண்ணிட்டு போட்டான்.
ஆ,
அவள் கூட குறையா பேசினாலன்னா பிறகு இவ கேட்டுக்கிட்டு தானே இருக்கணும்.
இப்போ நான் என்ன செய்யணும் அதுக்கு? நான் இப்போ நீ என்ன ஏன் மண்டே உருட்டிதான் நான் என்ன செய்யணும்?
அவளை சும்மா இருன்னு சொல்லு.
நானே இருப்போமா சாவோமான் இருக்கேன். நீ யார்கிட்ட வந்து அழுகுதிய, நான் என்னத்தை சொல்ல? நீ அவ
அன்னைக்கு அன்னைக்கு கூட கூப்பிட போனல.
கூப்பிட போனா ஏதோ ஐயா இருந்தாலும் பெருசா பண்ணலாம், எல்லாம் நல்லா ஒன்றா இருக்கட்டும்னு கூட்டி வந்து விட்டேன்.
ஆ ஆ பிறகு இவா என் மகனுக்கு காரு
ஆ, என்னாச்சா காலைல?
எப்படி அடித்தாலும் என்ன விழுந்தானோ.
பெண்டாட்டி அடிச்சால புருஷனே அடிச்சிருப்பாளோ?
ஆ
ஆடிக்கிட்டு அதான் அதான் வைக்கிட்டு இருக்காளோ காலையில எழுந்திரிச்சு.
ஆ யார
யாரை வைக்கிட்டு இருக்கா? அம்மா இப்போ வைக்கிட்டு இருந்தா வரும்போது யாரை?
யாரோ வந்தாலும்
அவன் காலை நொண்டி நொண்டி நடக்கான், குடிப்பதில் யாரும் அடிச்சு விட்டாலோ அப்படின்னு இருக்கா.
ஆ
நீ அடிச்சு அப்போ காலில் இருந்து நீ கத்துனி எதுக்கு?
ஏன் ராத்திரி ரெண்டு பேரும் தெருக்கு ஓடுதான், இவன் ஓடுதான், என்ன தூண்டி விட்ட அப்படிங்க அவன் குடிக்கிறதுக்கு போகிறதுக்கு.
ஏ ஆ ம் காலைல என் கூட தான் டீ குடிக்க வந்தான். டீ குடித்தான் அப்பவுமே மேலே பிராந்தி வாடை அடிச்சுது.
ம்
அப்போ காலையிலையும் குடிச்சிட்டு போனோம்
எப்படியோ அவ தாவ போட்டு கிடந்தா. நான் வண்டியை கொண்டு வந்து உள்ளே விட்டேன்.
எங்கள் தொழுவுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
யார் அவன் வண்டியா? ம்
ஏன் சரிக்கு மேலே வண்டி விட்டா வா வண்டியை எடுக்கான், அவ இழுக்கான்.
ம் யார் பெண்டாட்டி?
ஆமாம்
அம்மா
அம்மா போட்டு போட்டு அப்படிங்கா. நான் சாவணும் அவன் சாவணுங்க. அவன்
இப்போ நீ சாவ புரியோ?
அவன் அவன் பெண்டாட்டி பெருசுன்னு சண்டை ஓடுதான்.
ஆடு அது நீ வந்து வேடிக்கை பார்க்க.
நான் வேடிக்கை பார்ப்பேன், நான் தூண்டி விடுவேன்.
சிரிப்பை பார்த்தியா கிழவனுக்கு?
அப்படியே சொல்லிட்டேன், நீ ஒழுங்கா இரு, ரெண்டு பேரையும் கெடுத்துட்டா உன்னையும் கெடுத்துட்டா உன் பெண்டாட்டி.
ம் ம் எந்த பேரெல்லாம்?
நான் என் சும்மா இருந்தவனா சும்மா இருந்து கல்யாணம் கட்டாத நீ வேற பாரு உங்க அம்மைய.
ஆ ஆ நான் நான் சத்த நான் சத்தம் இருக்கணுமோ?
ஆமாம்
இப்போ உன் மகன் உன்னை இழுத்து போட்டு அடிச்சா என்ன என்ன பண்ண போற?
என்னை அடிப்பானா?
அடிச்சுதான் எண்ணிவ
நான் மறுபடியும் கொல்லுவேன்.
என்னத்தை என்னத்தை வச்சு கொள்ளுவ?
ஆ ஆமாம், கருவாய் வெட்டுது.
என் வயசாகி போச்சு, ஒரு இடத்துல அமைதியாக இருக்கணும். அடிக்கடி தரமா பேசாத, பிறகு ஏதாச்சும் கேட்கற தள்ளி போட்டுற போறான்.
அவன்.
அவங்ககிட்ட பெருமில்லை.
பிழை இல்லையா?
ஆமாம்,
எத்தான் தட்டி இருக்கான், பிழை இல்லைங்க, தூக்கி அக்கக்களை வச்சிருவான்.
பெருமை உன்கிட்ட இருக்க பெருமை அவங்ககிட்ட இல்லை.
எனக்கு என்கிட்ட ரொம்ப இரும்பு மாதிரி இருக்க பிள்ளை.
ஆமாம், இவா சாட்டில் போடுறதா மவனுக்கு தகுந்தடி பெறாலு கூட எடுத்துக்கிட்டு வரணுமோங்கா.
எதுக்கு காலில் குடிச்சிட்டு கீழே விழுந்ததுக்கு
ஆமாம்,
கொடுமை. அது இப்போ நேற்று குடிச்சிட்டு கீழே விழுந்தாலும் உனக்கு ரூபா எவ்வளோ கிடைச்சிது?
எனக்கு இப்போ யார் ஏழை பூரா பிடிங்கி வச்சுக்கிட்டதால அவன் ஒன்றும் இல்லைங்க, சீட்டு போடணுங்க.
ஆ
அங்கே அங்கா
அப்புறம் கடை விழுந்துட்டுங்க. அப்புறம் எதுக்கு?
கடை எப்படி வந்திருக்கும்?
எனக்கு தெரியல. எனக்கு கடை இருக்குமா?
உனக்கு கடை இருக்காது.
எனக்கு கடை இருக்காதுண்ணே. ஏ கொடுமை, கே கேட்டு போய்.
உனக்கு நான் பாடுவிட்ட சோளத்தை வச்சுக்கிட்டு இருந்தேன், அதை கொண்டு அவன்கிட்ட கொண்ட வீடியோ போட்டுக்கிட்டு.
ம் வீடியோ போட்டு வீடியோ போட்டால் என்ன ரூபா வந்துக்கிட்டே இருக்கோக்கா.
அம்மா
கொடு கொடுமையாக உடந்து விட்டுருக்கேன்.
போன மாதம் பதினஞ்சு ரூபா வந்தது
இப்போ நெல் நடத்துக்கு கடை வாங்கினது உண்மையா?
கடை வாங்குறேன்.
ஏ அடத்தியா அப்படியாமே. எங்க வரோம் இந்த சத்திரத்தில் சங்கரன்னு ஒரு அண்ணன் உண்டு தெரியுமா? அவர் தான் இப்போ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தந்திருக்காரு நெல் நடத்துக்கு.
ம் சோ
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தந்திருக்காரு நெல் நடத்துக்கு.
ஆமாம்,
சோளம் சோளம் கொடுக்கையிலே அறுபதாயிரம் ரூபா கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு. வாங்கிட்டு இன்னும் டிராக்டர்காரருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்கணும். யோ நான் உன்ட்ட இல்லை உண்மையெல்லாம் சொல்லாமல் உனக்கு பயிர் வைக்க போய் நீ என்னென்ன பாடு என்ன படுத்த என்ன நீ? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நமக்கு இப்போ சா சாமி யார் தெரியுமா?
ஒன்றும் எனக்கு கடனே கிடையாது.
தாமரை ஸ்டோரு சங்கரன் தான் தெரியுமா?
அவன் நெல்
ஆ
நெல் வாங்கி கொடு.
நெல் வாங்கி கொடுக்கணுமோ? கண்ணு வலிக்கு என்னன்னு தெரியல. கண்ணில் நேற்று ஏதோ வண்டு ஏதோ அடிச்சிட்டு உடனே இவனுங்க சொல்லுவானுங்க போதான் பானுங்க. கொடுமை.